கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக thangai chutney இதை மாதிரி அரைச்சி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது காரத்துக்கு வந்து நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூட வந்து ஒரு 3 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் 3 போதும், இதுக்கு மேலே வேண்டாம். ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லு பூண்டு வந்து 1 சேர்த்துருக்கேன். இதில் வந்து புளி சேர்க்கணும். புளி வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு மட்டும் சேர்த்தா போதும், புளி நிறைய சேர்த்துறாதீங்க. முழு ஜீரகம் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க முழு ஜீரகம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து 1.5லேருந்து ஒரு 2 வரைக்கும் சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் மெயினாக நம்ம சேர்க்க வேண்டியது வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், சூடான பால் இல்லை, நல்லா ஆறின பாலை ஊற்றி அரைக்க போகிறோம். இதை அரைக்கும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும் இந்த chutney. இப்போ ஒரு சுற்று சுற்றிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பால் ஊற்றி தான் அரைக்க போகிறேன், தண்ணி எதுவுமே ஊற்றலை. பாலை ஊற்றியே நம்ம chutney வந்து எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை வந்து அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். நம்ம இப்போ நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இனி வந்து இதுக்கு தாளிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்ச பிறகு இதை வந்து நம்ம சட்னியில் ஊற்றிட வேண்டியதான். நம்ம சாதா சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி தான் இந்த சட்னியை இதை வந்து நம்ம சூடு பண்ணக்கூடாது. சட்னியில் தாளித்ததை மட்டும் அதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருங்க, சூடு பண்ணிடாதீங்க. இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.